மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சூரிய பெயர்ச்சியை சொல்லி வருகின்றேன். மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவாகட்டும், குருவாகட்டும், சனி பகவானாகட்டும் பயிற்சிகளுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான். ஒரு மாதம் முப்பது நாட்கள் தான். ஆனாலும் கூட வாழ்வையை திருப்பி போட்டுவிடும். மனதில் ஒரு நம்பிக்கையும் தெளிவையும் தரக்கூடியது. எத்தனையோ பேர் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைத்தாலும் அது முழுமையாக பெற முடியாத ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் தோணுகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் சூரிய பெயர்ச்சியுடைய மட்டுமே முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் வைத்து தான் சொல்ல வேண்டும். அந்த வகத்தில் பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரம் அடைந்திருக்கின்றால் அதே ரிஷபத்துல சந்திரனும் வந்து சேர்ந்து விட்டார். சந்திரனும் குருவும் சேர்ந்திருப்பதனால அதாவது ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றார். குரு சந்திர யோகத்தை தரப்போகின்றார்கள். இதற்கு இன்னொரு பெயர் சகட யோகம் என்றும் பெயர். சகடை என்றால் சக்கரம். இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிலையைத்தான் இந்த சூரிய பெயர்ச்சியில மற்ற கிரகங்கள் தருமோ என்று என்ன தோன்றுகிறது. அதே நேரத்துல கடகத்துல செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார். கன்னியில கேதுவும் துலாம்ல சூரியன் முழு பலத்தோடு இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். விருச்சிகத்துல புதன், தனுசுல கலத்திரகாரகன் சுக்ரன், கும்பத்துல சனி பகவான் வக்ர நிலை நிவர்த்தியாகி இருக்கின்றார். மீனத்துல ராகு இருக்கின்றார். ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். காரணம் என்னன்னா, சூரிய பகவான் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினாறு மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த விருச்சிக சூரியனாகத்தான் இவர் தலை போகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம மகர ராசிக்கு சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிகரம் தொடுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு நவ கிரகங்கள் அமைத்து தருமா என்பதை நாம் பார்க்க போகின்றோம். ஏன்னா ஏற்கனவே ஜென்ம சனி, பாத சனி என்று சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள். எல்லோரும் அப்படி இல்லைங்க. தவறான மனமும் தவறான தொடர்பும் தவறான பழக்க வழக்கமும் இருந்தவர்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டார். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் நிறைந்தவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராசி ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam இதை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு உங்களுடைய உதவி கண்டிப்பாக தேவை. தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற நம்பிக்கை உண்டு. இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்போ தேவர்களுக்கு பார்த்தா தலைவன் இந்திரன் இல்லையா? அதே மாதிரி நவகிரகனுடைய தலைவன் யாருன்னு பார்த்தா சூரியன். சூரியனை மையமாக வைத்தே மற்ற கிரகங்கள் இயங்குகின்றன. ஒரு மனிதன் வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் கிடக்கூடாது. ஒன்று கலத்திரகாரகன் சுக்கிரன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன். இருவருமே பலமிக்கவர்கள். இவர்கள் பலம் இழந்த சூரியன் இப்பொழுது பலம் இந்த கார்த்திகை மாதம், அதாவது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுமையான இழந்த தன் பலத்தை பெறுகின்றார்கள். இவர் இவர் பலம் பெறுவது மனித வாழ்க்கையில மனிதனுக்கு மட்டும் இல்லைங்க, மனிதன் மனிதனுடைய வாழ்க்கையில மட்டும் இல்லை, தேவர்கள் வாழ்க்கையில மட்டுமல்ல, நம்ம இயக்குகின்ற நவகிரகங்களும் பலத்தை இழப்பதும் பலம் பெறுவதுமே ஒரு நிலையாக இருக்கின்றது. அதாவது நவ கிரகங்களும் சில கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன, சில அது ஒரு நிலையை தருகின்றது. வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு நிலையை தருகின்றது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். அப்பா பிள்ளை என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெறுகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். ஒரு நூத்தி ஐம்பது நாட்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் இழந்ததற்கு முழுமையாக திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டீர்கள், மன ரீதியாக காயப்பட்டீர்கள், எத்தனை வேதனைகள் நீங்கள் அனுபவித்தாலும் கூட அத்தனைக்கும் ஒரு விமோசனம் உண்டு. நான் அடிக்கடி சொல்வேன், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனசு தான் காரணம். அவருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் மனசு தான் காரணம். மனது செம்மையானால் மற்றதெல்லாம் தேவையில்லை. என்னுடைய அனுபவம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனசை தவறான பாதையை நோக்கி செல்லாமல், தவறான மனிதனுடைய தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும். என்ன பண்றதுங்க, விதி அவ்வாறு தானே. கோவலன் கண்ணகியை மணந்தாலும் கூட அவன் மனம் மாதவியை நோக்கி போனது. அங்கு அவன் இருந்தானா மாதவியை விட்டு திரும்பவும் கண்ணகி வரும்போது தன்னை இழந்தான். அந்த மாதிரி மனித வாழ்க்கையில இதெல்லாம் கதைகளாக இருந்தாலும் கற்பனையாக இருந்தாலும் நம் வாழ்வுக்கு நலம் தரக்கூடியது தானே. இப்படி இருந்து பாருங்க, நல்லா இருக்கும் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? இப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ராமாயணம், இப்படி வாழக்கூடாது என்பதற்கு தானே மகாபாரதம். அது கதைகளாக கற்பனையாக இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் அறிவும் திறமையும் ஆற்றலும் எல்லாம் பெற்றிருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்கள் கதி கலங்கித்தான் போகின்றார்கள். என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு எதிரிகள் யாருமே இல்லை. ஒரு எதிரியை மகர ராசிக்காரர்களை உருவாக்கி கொள்வார்கள் என்பதுதான் காரணம். காரணம் பூர்வ ஜென்ம கர்மா. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கர்மாவினுடைய பலனை தரக்கூடியவர். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? அப்பா பிள்ளை என்று சொல்லக்கூடிய அப்பாவாகிய சூரியனும் பிள்ளையாக சனியும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். அதே நேரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு பகவான், லாபஸ்தானத்துல சூரியன், இந்த ரெண்டு தாங்க. இந்த ரெண்டு மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகிறது. இதுவரை குரு பகவானுடைய முழுமையான பார்வையோ, குரு பகவானுடைய அருளையோ, குரு பெருமானுடைய உதவியோ கிடைக்காத ஒரு காலகட்டத்துல இந்த மாதம் இந்த சூரிய பயிற்சியின் போது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல, ஆக நீங்கள் செய்த புண்ணியமாக இருக்கலாம், உங்களுடைய பித்ருக்கள் செய்த புண்ணியமாக இருக்கலாம், அந்த புண்ணியத்தின் காரணமாக பாவங்கள் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அற்புதம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய சந்தர்ப்பம். அதைத்தான் ஒரு ரெண்டே வரியில நான் சொல்றேன். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவானும், லாபஸ்தானத்துல சூரியனும், களத்திர காலத்துல சுக்கிரனும் சுப பலம் பெற்று திகழ்கிற ஒரு அருமையான காலகட்டம். கொஞ்சம் நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். காரணம் என்ன? செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால அது அந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கிரகங்கள் வக்ரம் அடையக்கூடாது. ஆனா விதி அப்படித்தானே. அந்த அப்படி அடைந்து விட்டால் என்ன செய்வது? உடலுக்கு ஒரு நோய் வந்து விட்டால் தளர்ந்து போய்விடக்கூடாது. எதிர்த்து போராடுகின்ற மனோநிலை தான் பாதி வியாதிக்கு குணமாகறதுக்கான மனோதிடம். என்னால் முடியும், என்னால் எழுந்து வருவேன் என்ற ஒரு நம்பிக்கை தான். அதே நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் மனநிறைவளிக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பினும் அந்த வழக்குகளிலிருந்து படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். ஏழரை சனியுடைய கடைசி பதியை முக்கிய திருப்பத்தை சனி பகவான் தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிதான் தீரணும். காரணம் என்னன்னா, மற்றவர்கள் ஒரு தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி தன் பிள்ளையின் மீது இருக்கின்ற கரிசனம் மற்ற பிள்ளைகள் இருப்பதில்லை. தன் பிள்ளை சிறு தவறு செய்தாலும் கூட தண்டித்து கண்டித்து அவர்களை திருத்துகின்ற நிலையில்தான் தந்தையும் தாயும். அந்த வகையில பார்க்கும்போது தந்தையான சூரியன், தாயாகிய அதாவது பிள்ளையாகிய சனியும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் அனுகூலமாக இருக்கின்றார். பாடாய் படுத்திய ஏழரை சனியினுடைய அனுகூலமாக மாற்றுகின்ற ஒரு தன்மையும் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல பலம் பெற்று இருக்கின்ற இருக்கின்றார். குருவின் பார்வை ராசியில் பதிகிறது, வெற்றி நிச்சயம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு காரியம் அடையணும்னா படாத பாடு பற்றீங்க. வெளிநாடு சென்று வேதனையில் வாழ்ந்தீர்கள், நல்ல வேலை அமைந்தும் நல்ல திருப்தி இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு தலை தூக்கி நிம்மதியில்லாத ஒரு நூலை சந்தித்தீர்கள். கவலையே பட வேண்டாம். அப்பா பிள்ளையாக சூரியன் சனி இருவருமே நல்ல மாற்றத்தை தந்து நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. ரியல் எஸ்டேட்டு, அதாவது மண் சம்பந்தமான இட சம்பந்தமான தொழில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய வீடு மனை வாங்குவதாக இருந்தாலும் சரி, மனை அதாவது திருமணம் செய்வதற்கான முயற்சியில் இருந்தாலும் கூட அந்த திருமணம் காதல் திருமணமோ பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் ஒரு முறை இருமுறை யோசிங்கள். ஏன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலம் இழந்திருக்கின்றார், வக்ரகதியில் இருக்கின்றார். அதே நேரத்தில் ஒரு அற்புதமான திருப்பமுனை இந்த காலகட்டத்தில் இந்த சூரிய பயிற்சியின் போது மகர ராசிக்கு நடக்கின்றது. அதுதான் களத்திரகாரகன்ங்க. ஆயிரம் துன்பங்களும் துயரங்களும் உங்களை துரத்தினாலும் கூட உங்களை காக்கின்ற ஒரு கவசம் களத்திரகாரன் சுக்கிரன் தான். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா தேவகுரு இந்த காலத்திலும் உங்களுக்கு துணை இருந்ததில்லை, அவரும் துணை இருக்கின்றார். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்ரன் பக்க பலமாக இருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்துல சுக்ரன் நன்மை செய்யும் என்று சொல்வார்கள். பாக்கியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நல்ல ஏற்றம் உண்டு. சுக்ரன் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதனால கணவன் மனைவியினுடைய உறவு சீராகும். அதே நேரத்தில் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அரசு துறையில வேலை செய்யக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் சற்று கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, வீண் பழிபாவங்களை உண்டாக்குவதற்கான சூழ்நிலையை சத்துருக்கள் செய்ய இருப்பதனால புரிந்து எதையும் எளிதில் புரிந்து கொள்ளாமல் ஒரு தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை இருப்பதனால அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்து விடாதீர்கள். காரணம், ஒரு நிலையை அடைவதற்கு எத்தனை போராட்டம், அதை அடைந்த பின்பு அதை காத்துக்கொள்வதற்கு அதை விட போராட்டம். ஒன்றும் கவலைப்படாங்க. மன ரீதியான இந்த மாற்றம், மன ரீதியாக வரக்கூடிய இந்த தடுமாற்றத்திலிருந்து காக்கின்ற சக்தியும் களத்திரக்காரன் சுக்ரன் தான். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரை கிள்ளி கொடுத்தாரு, இனி அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம் இருப்பதால் மகர ராசிக்கு பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைக்கின்ற நிலைதான் இந்த சூரிய பயிற்சி. முடிந்ததோடு என்னுடைய அனுபவத்தில் முழுமையாக நீங்கள் நம்ப வேண்டியது சூரிய பகவான் தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய அப்பா பிள்ளை இருவருமே எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் கதிரவனை வழிபடுவதும், முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு தீபம் ஏற்றி, அதே நேரத்தில் அந்த நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். இருவருடைய முழுமையான பலனை பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி மகர ராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.